Hey guys, welcome back to the channel. ஆக்சுவலாக கமல் சாருக்கு தயவு செஞ்சு விஜய் டிவி கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கணும். தயவு செஞ்சு அவருக்கு சோறு போடுங்க. சோறு போடாம பசியில போட்டதுனால தான் பசிக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு எவிக்ஷன் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து செம ஒஸ்டான விஷயம். விஜய் டிவி பிக் பாஸ் டீம் கோடிக்கணக்கில் செட்டு போறது முக்கியம் இல்லை, அந்த மனுஷனுக்கு ஒரு வாய் சோறு போடுங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க? எனிவேஸ், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய சம்பவம் நடந்தது. ஆக்சுவலாக கமல் சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஹோஸ்ட் மாதிரி இன்னைக்கு தான் ஆக்சுவலாக கொஞ்சம் பிஹேவ் பண்ணிருக்காரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் பண்ண உடனே கமல் சார் வந்து இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி எப்பவும் சொல்லுவார்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. வெள்ளிக்கிழமையில ஒண்ணுமே நடக்கல. ஒரே ஒரு சம்பவம், சிறப்பான சம்பவம் நடந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுக்கு வந்து டிக்கெட் டு ஃபைனல் டாஸ்க்கு இது டிக்கெட் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த டிக்கெட் கிடைச்சோன்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் செம ஹாப்பிங்க. சீரியஸ்லி சொல்றேன். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி, நீயா போய் ரூம் உள்ள ஒரு லெட்டர் இருக்கு எடுத்து வந்து படி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலே வந்து நீ வின் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து ஆல்ரெடி அவர் வந்து இதுக்காக எத்தனை நாள் ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தா அப்படி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கிடச்சிருச்சு. ஓகே, ஹாப்பி தான் வச்சுக்கோங்களேன். பட் ஆனால் அதில் ஹாப்பியாகாத நிறைய பேர் எல்லாமே இருக்காங்க, நம்மளுக்கும் தெரியும். அதாவது டீமே வந்து ஹாப்பி இல்லை, டீம் பி வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஃபுல்லாகவே ஹாப்பியாக தான் இருந்தாங்க. எனிவேஸ், விஷ்ணு இது கிடச்சிருச்சா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து என்ன பண்ணாரு, நீ போயிட்டு இந்த மாதிரி அந்த இதுக்கு போ, ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு போ, அங்கே போ, ஒரு இது இருக்கும் பாரு, உனக்கு ஒரு இது இருக்கும், போய் பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவர் போய் பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட் ஃபினாலேக்கான ஒரு டிக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. அதை எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து செம ஹாப்பி, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சார் செம ஹாப்பியாக இருக்கு சார், இதுக்கு தான் சார் உழைச்சது, கடைசியில் கிடச்சிருச்சு சார் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியாக ஃபீல் பண்ணி ப்ரௌடாக பேசிட்டு இருந்தாரு. எனிவேஸ், இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து முதல் டாபிக் சிறப்பான டாபிக் எடுத்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா டீம் ஏ டீம் பி டீமா விளாண்டீங்களா இல்லையா, எல்லாம் கரெக்டாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த டீம் பி இருக்காங்களே, அதாவது தினேஷ் டீம், இவங்க டீம்ல இருந்து எந்திரிச்சு சார் டீமா தான் விளாடணும், பட் ஆனால் அவங்களும் விளாண்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதே மாதிரி டீம் ஏ இருக்காங்களா, அவங்க எந்திரிச்சு சார் டீமா தான் விளாண்டாங்க, ஆனா நாங்க வந்து டீமா விளாடல, ஆனா அவங்க தான் டீமா விளாண்டாங்க அப்படின்ற மாதிரி டீம் பியை பார்த்து சொன்னாங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃபரன்ஸ் என்னன்னா, ரெண்டு பேருமே டீமா தான் விளாண்டாங்க. இது கமல் சாரே நிறைய இடத்துல சொல்லிட்டாரு. சொல்லியும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை. என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க என்ன சொல்றாங்க, அவங்களும் விளாண்டாங்க நாங்களும் விளாண்டாங்க, நாங்க ரெண்டு பேருமே டீமா தான் விளாடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவங்க சைட்ல பாத்தீங்கன்னா ஓவரால் மத்தவங்க கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஓகே அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த பூர்ணிமாவும் நிக்சனும் இருக்காங்களே, சாதிக்கிறானுங்க, நாங்க வந்து டீமாலாம் விளையாடலங்க, அவங்க தான் டீமா விளையாண்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா இது அர்ச்சனா கூட கிளியரா சொல்லியிருப்பாங்க, அவங்க பேசிக்காததுனால டீம்னு இல்லை சார், இவங்க பேசுனதுனால இவங்க டீம்ன்றோம், அவங்க பேசிக்காமே அவங்க ஒரு டீம் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆக்சுவலா அதான் உண்மை. என்னன்னு பாத்தீங்கன்னா நிக்சனும் பூர்ணிமாவும் அவங்களுக்குலாம் மாயா இவங்கெல்லாம் பேசிக்கணுன்ற அவசியமே இல்லை, அவங்க மைண்ட்லயே இருக்கு நம்ம டார்கெட் இவங்க தான் அப்படின்னு நம்ம பேசணுன்ற அவசியமே இல்லை. இவங்க வந்து பேசி ஆக்சுவலாக டீம் ஃபார்ம் பண்ணாங்க, அவங்க பேசாம ஒரு டீம். ஆனா இந்த பூர்ணிமாவும் நிக்சனும் ஒத்துக்காம சாதிக்கிறானுங்க பாருங்க, அப்படியே செவுள்ளியே வைக்கணும் போல இருக்குங்க. ஆக்சுவலா சாதிக்கிறானுங்க, கடைசி வரைக்கும் சாதிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. எனிவேஸ், கமல் சார் வந்து இதை பத்தி டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணாரு. டிஸ்கஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு சொன்னார், இந்த மாதிரி வந்து இது நான் இண்டிவிஜுவல் பிளேயர்னு நினைச்சேன், ஆனால் நீங்களும் டீமாக தான் விளாடுறீங்க அப்படின்னு பார்த்தா நெக்கலா சர்க்காஸ்டிக்கமாக பேசுவாங்களா. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேசி இந்த டாப்பிக்கை முடிச்சு வச்சாருங்க. ஸோ இது முடிச்சுட்டு ஒரு டீ குடிக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் டீ குடிக்க போன கேப்ல பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ்க்கும் பூர்ணிமாவுக்கும் முட்டிக்கிச்சு. என்ன முட்டிக்கிச்சுன்னா இந்த மாதிரி நாங்க வந்து டீம், நீங்க டீமா தான் விளையாடுனீங்க, நாங்க அப்படி விளையாடவே இல்லை, எங்களை அப்படி சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி பூர்ணிமா பாத்தீங்கன்னா இது தினேஷ் கிட்ட பாத்தீங்கன்னா சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தினேஷ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள அவரும் தினேஷ் கிட்ட சும்மாவே பேசுவாப்புல, திருப்பி பாத்தீங்கன்னா பாயிண்ட் மேல பாயிண்ட் இவரும் பேச, இந்த பக்கம் பூர்ணிமா பேச பெரிய வாக்குவாதம் போயிட்டு இருந்தது. அதே மாதிரி இன்னொரு சைடுல ஒரு வாக்குவாதம் ஒன்று போயிட்டு இருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஷ்ணு இருக்காருல்ல, இந்த டீம் ஏ டீம் பி பிரச்சனை போயிட்டு இருந்தது பாத்தீங்கன்னா. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து செம்ம ஃபன்னா பாத்தீங்கன்னா விசித்ரா வந்து கலாச்சி தள்ளிட்டாப்புல. விசித்ரா செம அப்செட் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி அவங்களாம் ஒரு ஆளே இல்லை, அவங்க முயல் கோட்டையை ஏன் சார் போய் உடைக்கணும், அதெல்லாம் தன்னால உடஞ்சிரும் அப்படின்னு ஒர்த்து இல்லாத ஒரு பீஸ் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா மொக்க பண்ணி விட்டாப்ல. ஸோ இங்க மொக்க பண்ணி விசித்ரா அப்பயே பாத்தீங்கன்னா மூஞ்சி மாறிடுச்சு. மூஞ்சி ஆல்ரெடி கொஞ்சம் குண்டா இருக்குமா, இன்னும் கொஞ்சம் குண்டா அப்படியே ஒரு மாதிரி வாயில ஒரு மாதிரி உருன்னு வச்சுக்கிட்டாங்க. ஸோ நான் நினைச்சேன் அப்படியே கண்டிப்பா இது கமல் சார் போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா ஒரு சண்டை இருக்குன்னா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஷ்ணுக்கும் விசித்ராக்கும் ஃபர்ஸ்ட் முட்டிச்சு. முட்டோன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு கிட்ட சொல்றாங்க விசித்ரா, இந்த மாதிரி இந்த பாருப்பா டிக்கெட் ஃபினாலே தானே ஜெயிச்சிருக்க, ஒன்னும் நீ டைட்டில் ஒன்றும் வின் பண்ணல, அதுக்குள்ள இவ்வளவு தனகலத்துல ஆடாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவர் ஆடுறாரோ இல்லையோ, ஆனா விசித்ராக்குள்ள பாத்தீங்கன்னா சம காண்டு இருக்கு ஆல்ரெடி. விசித்ரா மாயா இவங்களுக்கு சம காண்டு இருக்கு. ஸோ இந்த சமயத்துல விஷ்ணு சின்னதா பண்ணாலே அதுதான் தோணும், விசித்ராவுக்கு கண்டிப்பா அதான் தோணி இருக்கு. இந்த மாதிரி ஓவரா நீ வின் பண்ணிட்டுன்னு ஓவரா ஆடாத விஷ்ணு, இதெல்லாம் கொஞ்சம் இதுதான், கொஞ்சம் கை தட்டுறாங்க, கொஞ்சம் டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போய் உச்சத்துல உட்காராத அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மொக்க பண்ணிட்டு இருந்தாங்க. விஷ்ணு சொல்லிட்டாரு, அப்படியே மேடம் ஓகே விடுங்க, இவ்வளவு நாளா உங்களுக்கு தலகணம் இல்லை, எனக்கு இப்பதானே வந்திருக்கு, விடுங்க பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படின்னு இவரும் போயிங்கன்னா விஷ்ணு பாத்தீங்கன்னா அது பெருசா வளர்க்கல. ஏன்னா இது பெருசாகணும்னு நினைச்சா பெருசா சண்டை போட்டுருக்கலாம். ஆனா விஷ்ணு பாத்தீங்கன்னா ஓகே ஆல்ரெடி அவருக்கு தெரிஞ்சிச்சு, சண்டை போட்டு சண்டை போட்டு அடி வாங்கிட்டோம், இந்த 2 வாரம் சண்டை போடாம இருந்தோம் நம்மளுக்கு இவ்வளவு பெனிஃபிட் இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சாரு என்னன்னு தெரியல, சண்டை போடாம அதை அப்படியே விட்டுட்டாரு. ஸோ பூர்ணிமாவும் தினேஷும் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதம் பெருசா போயிட்டு இருந்தது. டீ குடிக்க போனார்ல கமல் சார், அவர் டீ குடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த டாபிக் எடுத்தாரு, என்ன பிரச்சனை போயிட்டு இருந்தது அப்படின்னு. அப்புறம் பாத்தீங்கன்னா தினேஷ்க்கும் பூர்ணிமாவுக்கும் திருப்பி அதை எடுத்து பேசினா லென்த்தா போகும். கமல் சார் சொல்லிட்டாரு, அதை விட்டு தள்ளுங்க, அதான் டீம் 2 டீம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்ற மாதிரி அந்த இதை முடிச்சு விட்டாரு. ஸோ இதை முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்தார் கமல் சார். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்சன் சொரன் நாப்பல கார்டு அந்த பிரச்சனைக்கு வந்தாப்புல. ஆக்சுவலா அர்ச்சனா ஹெல்ப் பண்ண, அர்ச்சனாவும் விஜய் வர்மா 2 பேரும் எந்திரிச்சு நீங்க தானே ஜட்ஜஸா இருந்தீங்க, நீங்க சொல்லுங்க அந்த கார்டுல வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததா? ஃபர்ஸ்ட் அர்ச்சனா கிட்ட தான் மெயினா கேட்டாங்க. ஏன்னா அர்ச்சனா தானே கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஆமா சார், இந்த மாதிரி அதுல நெயில் பாலிஷ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ் மார்க் மாதிரி ஒன்று போட்டு ரெட் கலர்ல போட்டிருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ விஜய் வர்மாட்டே காமிச்சேன். விஜய் வர்மா என்ன சொன்னாரு, இந்த மாதிரி வந்து அது ஏதாவது மிஸ்டேக்கா இருக்கும், ஸோ இவங்களாம் எதுவும் போட்டிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதே மாதிரி அர்ச்சனா என்ன சொன்னாங்க, நான் எல்லா நெயில் பாலிஷும் பார்த்தேன், யாரு கூடயும் மேட்ச் ஆகல, ஆனா விசித்ரா மேம் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் மாதிரி இருந்தது, ஆனா ரெட் இல்ல சார், ஆனா அந்த மாதிரி இருந்தது எனக்கு தெரிஞ்சது. ஆனா நான் அதை பத்தி பெருசா பேசல, ஏன்னா ஷோரா எனக்கு தெரியாதனால பெருசா பேசல. பிக் பாஸ்ட்ட மட்டும் நான் இன்ஃபார்ம் பண்ணேன், இந்த மாதிரி வந்து அதுல மார்க் இருக்கு அப்படின்ற மாதிரி மட்டும் இன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதை பாத்தீங்கன்னா கமல் சார் கேட்டார், உங்களுக்கு ஷோரா தெரியுமா அது யாரும் பண்ணலன்னு? ஆமா சார், யாரும் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, பண்ணிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல, பட் என்ன மார்க் மட்டும் இருந்தது, அதுதான் நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே நிக்சன் கிட்ட வந்தாரு. நிக்சன், நீங்க வந்து அந்த கார்டை ஏதாவது சொரன்னீங்களா, நீங்க ஏதாவது இது பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு நிக்சன் சார் அப்பெல்லாம் எதுவும் பண்ணல, விஜய் வர்மாவும் எனக்கு ஹெல்ப் பண்ணல. ஏன்னா விஜய் வர்மா கிட்ட கேட்டார் இந்த மாதிரி, விஜய் வர்மா நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்களா அவருக்கு?
இந்த மாதிரி வந்து நான் அந்த ஷஃபிள் பண்ணதுனால தான் நீ ஜெயிச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இடத்துல சொன்னீங்களே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சொன்னீங்கன்னா அப்ப நீங்க ஹெல்ப் பண்ணீங்களா? இல்ல சார், நான் வந்து ஜென்ரலா கேட்டேன். அவன் ஒரு கார்டு எடுத்தான், திருப்பி அதை என்கிட்ட கொடுத்தான், வேற கார்டு எடுக்கிறேன், நான் அதை ஒத்துக்காம இதே கார்டை கொடுத்தான், அந்த கார்டை வச்சு அவன் ஜெயிச்சிட்டான். அதை தான் நான் மென்ஷன் பண்ணி சொன்னேனே தவிர நான் அவருக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு 3 பேர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த கிளாரிஃபிகேஷன் வாங்கிட்டு மக்கள்கிட்ட பார்த்து அவர் சொல்றாரு. என்னன்னா பாத்தீங்களாப்பா தெரிஞ்சிச்சுல, அவங்க யாரும் ஏமாத்தல, கரெக்டாக தான் விளாடுறாங்க அப்படின்னு. ஏன் இவ்வளவு பேசுறாரு தெரியுமா? கமல் சாரை வச்சு செஞ்சுட்டாங்க. ஆக்சுவலா ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா அவ எவனோ ஏதோ ஒண்ணு பண்ணா கூட ஏன்டா என்ன போட்டு அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் கமல் சார். நிக்சன் தப்பா ஆடிட்டான், விஜய்வர்மா சப்போர்ட் பண்ணிட்டான், ஆனா கமல் சாரை போட்டு எல்லாம் தாக்கு தாக்குன்னு தாக்கியாச்சு. ஸோ அவர் தாக்குனதால அந்த விளைவு தான் பாத்தீங்கன்னா இங்க வந்து இப்படி பேசுறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, ஆனா நீ வந்து இது கேப்பியா மாட்டியா, நீ ஒரு இது மாயாவோட சப்போர்ட்டர் தானே, நீ கேட்கணும், இதெல்லாம் கரெக்டா கேட்கலன்னா அப்புறம் பார்த்தா திருப்பி உன்னை கழிவு அப்படின்னு சொல்லிட்டு கமலை போட்டு தாளிச்சு எடுத்துட்டாங்க. எனிவேஸ் அது எல்லாத்துக்கும் தான் அவர் எல்லா ட்விட்டர்ல எல்லாத்தையும் இந்த வைரல் ஆச்சுல. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து இந்த கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காரு. கேட்டுட்டு சொன்னாரு, பாருங்க எவ்வளவு உன்னிப்பா உங்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, ஸோ கேர்ஃபுல்லா விளையாடுங்க அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டு அடுத்த டாபிக் போறதுக்கு முன்னாடி ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்னு திருப்பி போயிட்டாரு. என்னடா இது இந்த மனுஷன் அடிக்கடி டீ குடிச்சிட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேண்டியது. சரி எனிவேஸ் அந்த டீ குடிக்கிற கேப்ல பாத்தீங்கன்னா திருப்பி ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை செம்ம பிரச்சனை, தரமான பிரச்சனை. என்னன்னு பாத்தீங்கன்னா அர்ச்சனாவுக்கும் விசித்ராவுக்கும் வந்தது. இந்த மாதிரி வச்சு அர்ச்சனா சொன்னாங்களே, இவங்க நெய் பாலிஷ் மட்டும் பாத்தீங்கன்னா ரெட் கலர் மாறி இருந்தது, ஆனா அவங்க இல்ல சார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து விசித்ராவுக்கு வந்து ஏறிச்சு. இந்த மாதிரி எப்படி நீ அப்படி சொல்லுவ அப்படின்ற மாதிரி அர்ச்சனா கிளியரா சொல்றாங்க. ஏங்க நீங்க பண்ணீங்கன்னு நான் சொல்லல, அந்த மாதிரி இருந்தது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தாட் இருந்தது, ஆனா அதுக்கப்புறம் நெயில் பாலிஷ் வந்து மேட்ச் ஆகலன்னு தெரிஞ்சோன்னா நான் அப்படியே விட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா வந்து டென்ஷன் ஆயிட்டு எப்படி என்ன அந்த மாதிரி சொல்லுவ, இந்த மாதிரிலாம் யோசிக்காத, கேவலமா யோசிக்காத அப்படின்ற மாதிரி வார்த்தையை விட்டாங்க பாருங்க. அர்ச்சனா செம்ம டென்ஷன் ஆயிட்டாங்க. எப்படி நீங்க மேடம் உங்ககிட்ட ரெஸ்பெக்டா தான் பேசுறேன், ரெஸ்பெக்டா ஒழுங்கா பேசுங்க, இந்த மாதிரிலாம் தேவையில்லாமலாம் பேசாதீங்க. திருப்பி இவங்களும் ஏறிட்டாங்க. ஏன்னா விசித்ரா பாத்தீங்கன்னா நேத்து ரவீனா கிட்ட பேசினாங்க பாத்தீங்களா ஒரு மாதிரி முந்தா நேத்து. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட பேசினாங்க. ஆனா என்ன மேட்டர்னா அர்ச்சனா வந்து திருப்பி பேசிட்டாங்க. ஏன்னா ரவீனா வந்து நேத்து பேசல. ஸோ பேசாதனால விசித்ரா என்ன பண்ணிட்டாங்க, ஒரேடியா பயங்கரமா மேல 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 அந்த பொண்ணை போட்டு தாக்கி தள்ளிட்டாங்க. ஆக்சுவலா கிட்டத்தட்ட அழுகுற மாதிரி போயிடுச்சு அந்த பொண்ணு, இது ரவீனா. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அர்ச்சனா அது பண்ணல. நீ பேசுறியா வா திருப்பி நான் பேசுறேன், என்கிட்ட அப்படிலாம் பேசாதீங்க, பேசினா அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ரெஸ்பெக்டா பேசுங்க, உங்ககிட்ட ரெஸ்பெக்டா தான் பேசுறேன், ஒழுங்கா ரெஸ்பெக்டா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மூஞ்சி மேல தூக்கி அப்படி சொல்றது, அவங்க ஊத்துன கஞ்சி தண்ணியை தூக்கி திருப்பி அவங்க மூஞ்சிலேயே ஊத்துன எப்படி இருக்கும் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அர்ச்சனா பண்ணிட்டாங்க. ஆக்சுவலா சிறப்பா இருந்ததுங்க. ஏன் இவ்வளவு இதுவா சொல்றேன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உண்மையிலேயே அவங்க நேற்று ரவீனா கிட்ட ஒரு மாதிரி பேசுனாங்களே, அதை பார்க்கும்போது செம்ம காண்டா இருந்தது. அந்த பொண்ணு திருப்பி பேசாதா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அர்ச்சனா பேசும்போது தான் தெரியுது, ஓகே இந்த மாதிரி ஒருத்தர் பேசினா நீ வாயை மூடுறல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு ஆள் வேணும், திருப்பி பேசணும். பேசலாம் இஷ்டத்துக்குன்னு பேசுறது, என்ன வேணா பேசுறது, அவங்க வாய் அவங்க உருட்டு அப்படின்றவங்கள அந்த மாதிரி பாத்தீங்கன்னா உருட்டிட்டு போறது அவங்க பாட்டுன்னு. எனிவேஸ் அர்ச்சனா இதுக்கப்புறம் பேசி விட்டாங்களே. ஸோ திருப்பி கமல் சார் டீ குடிச்சிட்டு வந்தாரு. என்ன பிரச்சனை திருப்பி, அதாவது பிரேக்ல வந்து பிரேக் விடுறதே ஏதாவது பிரச்சனை வரும்னு, அந்த பிரச்சனை வந்து பிறகு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கறது. சரி திருப்பி அர்ச்சனா வச்சு இவங்கெல்லாம் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாங்க. அதுல கமல் சார் ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சாரு. ஆக்சுவலா நீங்க கரெக்டாக தான் சொல்றீங்க, அதாவது இந்த மாதிரி நீங்க பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றீங்க, எனக்கு டவுட் இருந்ததுன்னு சொல்றீங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் டவுட் இருந்தாலும் அவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகும்ல, என்ன எப்படி இவ்வளவு என்ன சந்தேகப்படும், அந்த சந்தேகம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா Archana ஒரு அட்வைஸ் பண்ணி உட்கார வச்சிட்டாரு. அவர் சைடில் அவர் சொல்றதும் ஒரு அளவு கரெக்டான வேலிடான பாயிண்ட் தான். பட் ஆனா அது வேலிடான பாயிண்ட் தான். அதுக்கு விசித்ரா அப்படி ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு vichithraக்கு என்ன தெரியுமா பிரச்சனை, சின்னதா ஒரு பிரச்சனை யாராவது சொல்லிட்டா போதும் அவங்கள பத்தி ஏறிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா சிங்சாங் போட்டுக்கிட்டே இருந்தா செமையான ஆள் அப்படிதான் அவங்கள பொறுத்த வரைக்கும். எனிவேஸ் இதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டும் அதே தான். என்னன்னா கமல் சார் ஒரு டாபிக் எடுத்து வந்தார், யாருக்கு அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு ஒரே கால்ல நிக்கிறது யாரு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ இதுல மெஜாரிட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா பூர்ணிமாவும் தான் சொன்னாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா விசித்ராவையும் சொன்னாங்க. ஆக்சுவலா மெஜாரிட்டி ஏன் பூர்ணிமாவை சொன்னாங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்படிதான் பேசுவாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க சொல்ற பாயிண்ட் தான் கரெக்ட், மற்ற பாயிண்ட்ல எல்லாமே தப்பு, மத்தவங்க யாருக்குமே மூளை இல்லை, எனக்கு மட்டும்தான் மூளை இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவலா பூர்ணிமா வந்ததுல இருந்து இப்போ வரைக்கும் பேசுவாங்க. கமல் சார் சொன்னாலே ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் சொல்லிட்டு போயிடுவாரு சாட்டர்டே சண்டே, திருப்பி மண்டே என்ன பண்ணுவாங்க, அவர் அந்த மாதிரி சொல்றாரு இது என்னமோ சரியா படல அப்படின்ற மாதிரி திருப்பி அவருக்கே அட்வைஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க உள்ள உட்காந்து. ஸோ இந்த வாட்டி பாத்தீங்கன்னா எல்லாம் தாக்கிட்டாங்க பூர்ணிமாவை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விசித்ராவையும் சொல்லிட்டாங்க. ஏன்னா விசித்ராவும் இதுல கரெக்டான ஒரு ஆள் தான். ஏன்னா விசித்ராவும் அப்படிதான், அவங்க சொல்ற பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்டா யாராவது ஒருத்தர் பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு எதிரியா மாறிடுவாங்க. தினேஷ் இந்த பாயிண்ட் எல்லாம் ஆக்சுவலா எடுத்து வச்சாப்புல. இதுல பாத்தீங்கன்னா தினேஷ் மேலேயே நிறைய பேர் சொன்னாங்க, Archana கிட்டயும் சொன்னாங்க. ஆனா மெஜாரிட்டி வந்து பூர்ணிமா தான் சொன்னாங்க. இதை பாத்தீங்கன்னா கமல் சார் வந்து கடைசியில வந்து அப்படியே மூஞ்சிக்கு நேரா போட்டு உடச்சிட்டாரு. இந்த மாதிரி பூர்ணிமா இது வந்து நானே சொல்றேன், நீங்க அப்படிதான் இருக்கீங்க, உங்க அம்மாவே உங்ககிட்ட சொல்றாங்க, நீங்க அப்படிதான் இருக்கீங்க, தயவு செஞ்சு மாத்தி தொலை அப்படின்ற மாதிரி சொல்லி பேசி முடிச்சிட்டாரு. திருப்பி சரி ஓகே, உன்னோட தாட்ல யாரு வந்து இந்த முயலுக்கு வந்து 3 காலுன்னு இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுன்னு சொன்னோன்னே திருப்பி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி Archanaவை இவங்களெல்லாம் ஆக்சுவலாக சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா திருப்பி அவங்க சொல்றாங்க, சார் நான் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறேன், நான் எப்படி எடுத்து வைக்கணும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அவங்களும் இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொறுமையா அவங்க கிட்ட பேசுறேன், அது அவங்களுக்கு தப்பா தெரியுது அப்படின்ற மாதிரி இவங்களை பார்த்தீங்கன்னா திருப்பி நியாயப்படுத்தி பார்த்தாங்களே. கமல் சார் காண்டாயிட்டாரு. ஏமா நான் இவ்வளோ சொல்றேன் நீ ஒத்துக்க மாட்டல, தயவு செஞ்சு இதுக்கப்புறமா திருந்தி தொலை, நீ அப்படிதான் பேசுற, நீ எல்லார்கிட்டையும் வள வளன்னு பேசுற, நீ எல்லாருக்கும் உன் பாயிண்ட்டை தான் திணிக்கிற, ஸோ அதை மாத்திக்கோ, உனக்கு லைஃப்ல இது அட்வைஸா சொல்றேன் மாத்திக்கோ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதை கொஞ்சம் பக்குவமாவே சொல்லிட்டாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் 2 பிரேக்லேயே பார்த்தீங்கன்னா பூர்ணிமா மூஞ்சி உடஞ்சி போச்சு, மூக்கு உடஞ்சி போச்சு. ஸோ அவங்க அங்கேயே பார்த்தீங்கன்னா காலி. அதனால இந்த வாட்டி ரொம்ப கஷ்டப்படுத்த வேணாமே அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாப்ல. ஸோ இவர் இந்த பாயிண்ட் டிஸ்கஸ் பண்ணார்ல, டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எலிமினேஷன் ப்ராசஸ். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் யார் யாரெல்லாம் இருக்கீங்க வந்து லைனாக உட்காருங்க அப்படின்னு உட்கார வச்சாருங்க. உட்கார வச்சுட்டு நான் கூட நினைச்சேன் கண்டிப்பா இன்னைக்கே தூக்கிடுவாப்ல அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஆனா ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் இன்னைக்கு தூக்கல, சண்டே எபிசோட்ல தான் ஆக்சுவலாக தூக்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு ஷூட் போய் இருக்குல்ல, அந்த ஷூட்ல இருந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு ரவீனாவும் நிக்சனும் காலி, மாயா தப்பிச்சிட்டாங்க. மாயா தப்பிச்சதுக்கான ரீசன் என்ன தெரியுமா? அவங்களோட பிஆர் டீம். நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் கூட ஒன்று போட்டிருப்பேன், ஓட் ஃபார் மாயா ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்டிங்கு, வெள்ளிக்கிழமைனா செம ட்ரெண்டிங்கு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காசு வேலை செஞ்சிருக்கு மாயாக்கு. எனிவேஸ் அந்த துட்டுக்கு வந்து வேல்யூ இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்ள ஒருத்தர் இருக்கார் கமல் சார், அவர் சப்போர்ட்டும் அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே இருக்குல்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா மாயா தப்பிச்சிட்டாங்க, ரவீனாவும் நிக்சனும் காலி. எனிவேஸ் இந்த நிக்சன் பைபிள போய் தொலைஞ்சது பாருங்க, அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. ஏன்னா பூர்ணிமா எப்படியோ அதே மாதிரி தான் நிக்சனும், அவன் சொல்றது அவனுக்கு மட்டும்தான் மூளை இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுவான்.
தயவு செஞ்சு போடா போடா, அவ்வளவுதான், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. எனிவேஸ், இன்னைக்கு எபிசோட் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye bye.